வந்திருக்கும் பொழுது இந்த நாட்டினுடைய பெயர் என்ன?
நீங்க வந்தீங்களே. போத்தனூர் கிராமம்.
என்ன ஊரு?
போத்தனூர்.
இப்படி போத்தனூர் கிராமமாக இருந்தாலும் நம்மளை எதற்காக அரங்கேற்றம் செய்து கொண்டே இருக்கிறார்கள்?
ஆமா, இன்னும் பெரிய மாரியம்மன் தேர்தலை முன்னிட்டு ஒரு பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து இன்று ஓரிரு தெருவுக்கடை வைத்துள்ளார் மகாராஜா.
சரி, இப்படி பெரிய மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு இப்போது நம்ம நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
ஆமா, அதான் சொல்லணுமாங்க? நானே தான் சொல்லணுமா?
இல்ல என்ன நாடகம்?
அருமையான நாடகம். ஒண்ணும் குறை இல்ல.
எப்படி?
ரொம்ப பெரிய நாடகம், அழகான நாடகம்.
எப்படா?
இப்ப ஆடிட்டு இருக்கிற மாதிரி நாடகம் தான்.
எப்படி என்னது?
ஏய் ஆட்டோ நைன்டோ வரு
எப்படி?
இப்ப ஆடிட்டு இருக்கிற மாதிரி தாங்க.
டேய், அது தெரியும்டா, அது தெரியும் எனக்கு.
ஓய், தெரிஞ்சுட்டு அப்ப யாரும் கூப்பிடா கேக்குறேன்.
டேய், என்னது?
தெரிஞ்சுட்டு அப்ப எதுக்குங்க மகாராஜா கேக்குறீங்க?
என்ன நாடகம்?
ஓ, அதை கேக்குறீங்களா? ஏங்க, ஸ்ரீ மகா பாரதில ஒரு பாகமா விளங்க வரக்கூடிய ஸ்ரீ மகா பாரதங்க, அதுல ஒரு நாடகங்க.
சரி, டேய்,
அதுல ஒரு நாடகம்னா என்னடா நாடகம்? டேய், ஏன்டா வாயை கொடுத்து சூத்த புண்ணாக்குற பையா?
நான் அவன் குடுக்கல, நான் வாங்க உனக்கு என்னடா?
இப்போது நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
ஸ்ரீ மகா பாரதத்துல ஒரு பாகமாய் விளங்கி வரக்கூடிய இருட்டடி வரும் புடுகாசுரன் சம்காரம்.
அது இல்லை இல்லை.
அதான் இல்லையா? ஏங்க, அருமையான நாடகம் இது தெரியாதா?
என்ன நாடகம்? என்னடா?
ஏங்க, ஸ்ரீ மகா பாரதத்துல ஒரு பாகமாய் விளங்கி வரக்கூடிய இன்னும் அரவான் கடபலி.
சரி, ஓஹோ, அரவான் களபலி என்று சொல்லக்கூடிய நாடகத்தில் தான குற்றம், வேல குற்றம், வல்லின குற்றம், மெல்லின குற்றம், எல்லா குற்றங்களும் இருந்தாலும் நீங்கள் பெற்ற பிள்ளைகள் ஓர் தவறு செய்து விட்டால் எவ்வாறு மன்னித்துக் கொள்வீர்களோ அது போலவே எங்களை உங்களுடைய பிள்ளையாக நினைத்து மன்னிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆமா, மேலே குற்றங்கள், பல்லினம் மெல்லினம். ஆமா, இருந்துட்டாலும் ஆமா மன்னிக்கிறீர்களோ நினைத்து
வணக்கம்.
வணக்கம்.
ஏ போய் நைன்டோ கரு நவரு.
அப்படியா இருந்தாலும்
இருந்துட்டாலும் ஐயா மகாராஜா, அப்படியே இருந்துட்டாலும்
நண்பா, இருந்தாலும் என்னுடைய தாய் யாரு, என்னுடைய தந்தை யாரு?
தாய் யாரு? ஏங்க, இவ்வளவு நாளா உங்க கூட இருக்கிற மகாராஜா, உங்க தாய் எனக்கு யாருன்னு தெரியாம இருக்குமாங்க?
சரி சொல்கிறேன். எப்படா தெரியும்?
எனக்கு நல்லா தெரியுங்க.
யாரு
ஏங்க, இவ்வளவு நாளா உங்க உப்பு தின்னு வளர்ந்துருக்கிறனே, ஏங்க உங்க தாய் எனக்கு யாருன்னு தெரியாம இருக்குமா?
யாரு
இங்க வந்திருக்காங்க உங்களை பாக்குறதுக்கோசரம்.
யாரா
பாச்சாமி காட்டுற உங்க தாய் யாருன்னு உங்களுக்கு பாக்குறதுக்கோசரமா வந்திருக்காங்க.
யாரா? எங்க
இங்க வா காட்டுறவா. இங்க வாங்க, இங்க தாங்க இருந்தாங்க.
வாடா இங்க.
ஏங்க, இங்க இருக்காங்க வாங்க.
எங்க?
ஐயா வந்து உட்காராயா. இவங்க தாங்க உங்க தாய், நல்லா பாத்துக்குங்க, நல்லா பாத்துக்குங்க.
இதுதானா? இருக்கட்டு வா. அப்படி இருந்தாலும்
எப்படி உங்க தாய் கரெக்டா கண்டுபிடிச்சனா?
டேய், என்ன பெற்ற தாய் தந்தை யாரு சொல்கிறேன்
ஓய், யாரு? அப்படியே ஆகட்டும்.
நண்பா.
ஓய்,
ஏக 10 மாதம் தான் சீமந்து தான் சீமந்து
யாரு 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 மகாராஜா?
சொல்லி வர
சொல்லுங்க சொல்லுங்க, யாரு யாரு
சொல்றவா?
யாரு மகாராஜா?
அந்த 10 மாதம் தாண்டி வந்து
ஐயா மகாராஜா, யாருங்க உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தை?
நண்பா, 10 மாதம் 300 நாள் 3000 தசம நாடி அங்கத்திலே சிமிர்ந்த பெற்று எடுத்தாலே எங்க அம்மா யாரு?
சரி, உங்க அம்மா யாருங்க?
என்னுடைய தாய் பேரோ காந்தாரியம்மன்,
ஓ, காந்தாரி அம்மன்,
என்னுடைய தந்தையாரோ திருதராட்டி மன்னன்.
திருநாட்டி மன்னன்.
திருதராட்டி மன்னனுக்கும் பிறந்தவனாகிய என்னுடைய வேரோ துன்முகன் என்று தெரியுமா என்ன?
காந்தாரி அம்மா உங்க நீங்கள் யார் யார் பிறந்தீங்க? உங்களோட பேரோ துன்முகன்.
உண்மைதான்.
சரிங்க மகாராஜா, யார் யாருங்க பிறந்தீங்க?
சொல்ல வேண்டுமா?
சொல்லுங்க மகாராஜா. அப்படியா?
டேய், அப்படி சொல்றவா வாடா சொல்ற.
ஓய், நீங்க யார் யார் எத்தனை பேர் பிறந்தீங்க?
நண்பா, நாங்க கூடி நல்லோ பிறந்ததொரு பிறந்ததொரு
யார் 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 யார்?
நண்பனா நண்பனா நண்பா நாங்க பிறந்ததொரு மாதவனூர் பேரு.
ஓய் ஓய், 3 பேரு.
நண்பா, ஐயா மகாராஜா,
நாங்க பிறந்தவர்களை எத்தனை பேர்கள் என்று கேட்டாயா?
யார் யாருங்க?
ஆனால் நாங்க பிறந்தவர்கள் 100 பேர்கள் இருந்தோம்.
ஓய், 100 பேர் பிறந்தீங்களா?
உண்மைதான்.
100 பேரா? ஏங்க நீங்க 100 பேர் சொல்றீங்களே, உங்க அம்மா சாமான் எவ்வளவு பெருசா இருக்குமாங்க?
எப்படி
ஜாமானம் ஜாமானம்
என்னடா சமானம்?
அடா சமையல் செய்யக்கூடிய பாத்திரம் சொன்னீங்க, 100 பேர் இருந்தீங்க.
ஓ பாத்திரம் அது இல்லை.
ஓய்,
எப்படி பெண்மணி இருக்கின்றார்களோ அது போலவே தான் என்னுடைய தாயும் இருந்தது.
ஆமா, அப்படியா?
உண்மைதான்.
தாய் தான் அதே மாதிரி தான் இருந்தது. அவங்க தாய் அதே மாதிரி தான் இருந்தது.
அப்படி இருந்தாலும் நான் வந்து வெகு நேரமாகிவிட்டது.
சரி, ஆமா, ஏதோ கொள்ள உங்க அண்ணன் அழைத்திருக்காங்க.
என்னுடைய மனைவியாகிய துன்மையை அரண்மனையில இருக்கிறார்.
சரி, அப்படியா?
அன்னவளை அழைத்து வா, அதற்கு பிறகு நான் சொல்கிறேன்.
அப்படி ஆகட்டும் மகாராஜா. மகாராஜாகப்பட்டவர் தன் மனைவி அழைக்க துண்மைக்கு சபைக்கு தருப்பார். மற்றவர்கள் அவரை தெரிந்து கொள்ளலாம்.